ஏற்கனவே பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போன போட்டியாளர்கள் வந்துட்டு இப்போ திரும்பவும் ரீஎன்ட்ரி கொடுத்து பிக் பாஸ் வீட்டுக்கு வந்த நிலையில அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கும் போது எல்லாருமே விஷால் அவர்கள் கிட்ட தர்ஷிகாவையும் அன்ஷிதாவையும் லவ் பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியது மட்டும் இல்லாம tharshika அவங்கள வச்சு விஷால் அவர்களை ரொம்பவே கேவலமா திட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த நிலையில தன்னை பத்தி பேசினவங்க எல்லாருக்கும் பதிலடி கொடுக்கிற வகையில தனக்கும் விஷால் அவர்களுக்கும் இருக்கிற உறவு என்ன அப்படிங்கறத பத்தியும் தன்னுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. இதோட அர்ணவ்ல இருந்து சுனிதா, சாச்சனா, ரியா, வர்ஷினி அப்படின்னு எல்லாருமே விஷாலையும் தர்ஷிகாவையும் தாறுமாறா பேசியிருந்தாங்க. இப்ப இவங்க எல்லாரையுமே tharshika அவங்க பயங்கரமா திட்டிருக்காங்க. இப்ப இந்த விஷயங்கள் பத்தி tharshika அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஒரு முக்கியமான விஷயத்தை எல்லாருக்குமே தெளிவுபடுத்த விரும்புறேன். இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போன எல்லாருமே என்னை பத்தி ரொம்பவே தப்பா பேசியிருக்காங்க. நான் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு வெளியே போனதுக்கு முழு பொறுப்பும் முக்கியமான காரணமும் நான் தான், மத்தபடி வேற யாரும் காரணம் கிடையாது. மேலும் நான் இந்த பிக் பாஸ் வீட்டுல இருக்கும்போது வேண்டுனே யாருடைய மனசையும் காயப்படுத்தியதில்லை. இதோட மற்றவங்களுடைய இரக்க குணத்தை வச்சும் இது வரைக்கும் நான் எந்த ஒரு கேமும் விளையாண்டது இல்ல. 100% ஒருத்தரை பயன்படுத்தி நான் இந்த விளையாட்டை விளையாடல. நான் ஒருத்தர்கிட்ட என்னுடைய உண்மையான உணர்ச்சிகளை தான் வெளிப்படுத்தியிருக்கேன். அது இப்ப என்ன ரொம்ப காயப்படுத்தி இருக்கிறது மட்டும் இல்லாம நான் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அது தப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இந்த விஷயத்தை இப்போ எல்லாரும் நகைச்சுவையா ஆக்கிட்டு இருக்காங்க. கேமை பத்தி மட்டும் கேள்வி கேளுங்க, அதை விட்டுட்டு என்னுடைய தனிப்பட்ட விஷயத்தை பொது வெளியில பேசுறது ரொம்பவே அநாகரிகமா இருக்கு. தயவு செஞ்சு எல்லாருக்கிட்டையும் நான் ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன், இந்த விஷயத்தை பத்தி பிளேம் பண்றதையோ ட்ரோல் பண்றதையோ விட்டுட்டு உங்களுடைய வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க அப்படின்னு நேர்மையா முன்னேற விஷயத்துல கவனம் செலுத்துங்க அப்படின்னு எல்லாருக்கும் பதிலடி கொடுக்கிற வகையில tharshika அவங்க வந்துட்டு இப்போ இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. tharshika அவங்க பேசியிருக்கிற விஷயங்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.